Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
Madampatti Rangaraj மீது சட்ட நடவடிக்கை எடுக்க மாநில மகளிர் ஆணையம் பரிந்துரை கடிதம் அனுப்பியுள்ளது. இதனை அண்மை செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். சென்னை காவல் ஆணையர் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றத்தடுப்பு பிரிவுக்கு மகளிர் ஆணையம் கடிதம் அனுப்பியுள்ளது. இதனை அண்மை செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். இது பற்றிய விரிவான தகவல்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் வினோத் இணைகிறார். வினோத், இது குறித்த கூடுதல் தகவல்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் நிவேதா. மாதம்பட்டி ரங்கராஜ் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்க சென்னை காவல் ஆணையர் மற்றும் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றத்தடுப்பு பிரிவு துணை ஆணையருக்கு மாநில மகளிர் ஆணையம் பரிந்துரை கடிதம் என்பது அனுப்பியிருக்கிறது. ஆடை வடிவமைப்பாளர் ஜாய் கிரிசல்டா சமையல் கலை நிபுணர் மாதம்பட்டி ரங்கராஜ் மீது திருமணம் செய்து கொண்டு தன்னை கர்ப்பமாக்கி பின்னர் துரோகம் செய்ததாக மாதம்பட்டி ரங்கராஜின் மீது காவல் ஆணையர் அலுவலகத்தில் ஆடை வடிவமைப்பாளர் ஜாய் கிரிசல்டா புகார் என்பதை அளித்திருந்தார். அந்த புகாரில் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என குற்றம் சாட்டிய ஆடை வடிவமைப்பாளர் ஜாய் கிரிசல்டா பின்னர் மாநில மகளிர் ஆணையத்தில் அந்த புகார் என்பதை அளித்திருந்தார். இதனைத் தொடர்ந்து இருவருக்கும் சம்மன் அனுப்பப்பட்டு மாதம்பட்டி ரங்கராஜ் மற்றும் ஜாய் கிரிசல்டா என இருவரும் 2 முறை மாநில மகளிர் ஆணையத்தில் ஆஜராகி தனது வாக்குமூலங்களை அளித்திருந்தனர். அதனைத் தொடர்ந்து கடந்த அக்டோபர் 31ஆம் தேதியன்று மீண்டும் ஆஜராக வேண்டும் என மாநில மகளிர் ஆணையம் அறிவித்திருந்தது. அதன் பேரில் ஜாய் கிரிசல்டா மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு அன்று ஆண் குழந்தை அவருக்கு பிறந்த நிலையில் அன்று அவர் ஆஜராகவில்லை. அதே அக்டோபர் 31ஆம் தேதியன்று சமையல் கலை நிபுணர் மாதம்பட்டி ரங்கராஜை பலமுறை தொடர்பு கொள்ளப்பட்டும் அவர் அந்த அழைப்பை என்பதை எடுக்கவில்லை. இந்த நிலையில்தான் தற்போது மாநில மகளிர் ஆணையம் ஒரு பரிந்துரை கடிதம் என்பதை அனுப்பியிருக்கிறது. அதில் மாதம்பட்டி ரங்கராஜின் மீது சட்டப்படி நடவடிக்கைகள் எடுக்க சென்னை காவல் ஆணையர் மற்றும் பெண்கள் குழந்தைகளுக்கு எதிரான குற்ற தடுப்பு பிரிவு துணை ஆணையருக்கு இந்த பரிந்துரை கடிதம் என்பதை தற்போது மாநில மகளிர் ஆணையம் கொடுத்திருக்கிறது. நிவேதா.
உங்கள் விரிவான தகவல்களுக்கு நன்றி வினோத்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.